தாழ்மை. எழுதி கொள்ளுங்கள். அடுத்து என்ன அர்த்தங்க? தாழ்மை. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில உயிரோடு இருக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னார். மத்தேயு இருபத்தி மூணு பன்னெண்டு வாசிங்க.
தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான்.
தன்னை உயர்த்துகிறவன், தன்னை தாழ்த்துகிறவன். இதுல வந்து பெருமை என்னதுங்க? அதாவது பிசாசினுடைய குணம்தான் பெருமை. லூசிபர் வந்து ஆண்டவர் பக்கத்திலே இருந்தானா, நான் வீட்டில் போய் ஏசாயா பதினாலு எசேக்கியேல் இருபத்தெட்டு வாசிங்கன்னா பிசாசை பத்தி பார்க்கலாம், லூசிஃபரை குறித்து. பெருமை அவனுக்குள்ள என்ன பண்ணுதான்? உடனே ஆண்டவர் அவனை கீழே என்ன பண்ணிட்டாராம்? கீழே வந்து விழுந்தான். அப்ப பெருமை என்பது யாருடைய குணம்? இப்ப நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருக்கும் ஒரு பெருமை இருந்திருக்கும். எது எதுலலாம்? பணம், வேலை, ஸ்டேட்டஸ், வீடு, சொத்து, பிள்ளைங்க, படிப்பு, அழகு, அந்தஸ்து, இதுலெல்லாம் என்ன வர வாய்ப்பு இருக்கு? ஆனா ரட்சிக்கப்பட்ட பிறகு இந்த பெருமை நம்மளை விட்டு என்ன பண்ணிடுது? ஆனா பிசாசு அப்பவும் பின்னாடி வரான், இன்னொரு பெருமையை நமக்குள்ள கொண்டு வரான். இதுல ரொம்ப கவனமா இருக்கணும் ஆண்டவோட பிள்ளைங்க, ஊழியக்காரங்களும். ஆவிக்குரிய பெருமை.